Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயம் எனக்கு சொல்லியிருக்கீங்க சேனலில், கமெண்ட்ஸில் எல்லாம். சில விஷயங்கள் நடக்கும்போது கவலைப்படாதீங்கம்மா, விடுங்கம்மா, இதையெல்லாம் கண்டுக்காதீங்க, யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படியெல்லாம் கேட்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிலர் விடுங்கம்மா அப்படி தான் இருப்பாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னும் சொல்லியிருப்பீங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சில விஷயம் நிறைய பேர் இதை பற்றி பேசுங்கம்மா, அதை பற்றி பேசுங்கம்மா அப்படின்னும் சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? நான் ஒரு நேரத்தில் அப்படி தான் நினச்சேன், யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம ஏன் அதை பற்றி பேசணும், அவங்கவுங்க என் அது கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன் இல்லைங்களா? நான் என்ன சொன்னேன்னா, அதாவது நம்ம கர்மா நம்ம கர்மா கழியணும் அப்படின்னா நம்ம போய் இந்த கோயிலில் கூட்டுறது, இந்த அனாதாசிரமத்திலையெல்லாம் போய் சுத்தம் பண்ணி கொடுக்கறது, அந்த குழந்தைகளையெல்லாம் குளிப்பாட்டி விடுறது, அந்த மாதிரி சில வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம கர்மா கழியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ ஒரு விஷயம் தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், ஆனால் அதை இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து தெளிவு இல்லாத சில மக்கள் அதை புரிஞ்சிக்காமல் அந்த விஷயங்களை ஏற்றுக்கவும் செய்கிறாங்க. அப்போ தோணுச்சு, நம்ம கோயிலை போய் கூட்டி சுத்தம் பண்ணணுமா, ஏன் இந்த விஷயங்களே இது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம் இல்லையா? அதையே நம்ம செய்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே அவ்வளோ பார்க்குறேன், ஏற்றுக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ குப்பை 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 குப்பை, அவ்வளோ குப்பை. ஓகேங்களா? அப்படியே நீ விட்டால் அடைச்சிக்கும் இடத்த, அந்த அளவுக்கு குப்பை. கூட்டி சுத்தம் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, அது அது எங்கே போய் நிற்கும்னே தெரியல. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து ஒரு பதிவு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அது எவ்வளோ மோசமான இடங்களுக்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த குப்பைகளை வந்து கூட்டுவோம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். குப்பை போடுறவங்க யாராக வேணால் இருந்துட்டு போகிறாங்க, அதை பற்றி நமக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க வந்து போ அவங்கள வந்து நம்ம ஏன் நீ குப்பை போடுறேன்னா நான் அப்படி தான் போடுவேன்பாங்க. அதனால் அவங்க போட்டுக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் அது குப்பை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். கு எனக்கு அது ஒரு கோயிலை சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இதை செய்கிறேன். தயவு செஞ்சு இதில் வர்றது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு சேனல் நம்ம அதை பற்றி தான் பேசிகிட்ருக்கோம். அந்த சேனலில் தான் இந்த விஷயத்தையும் நான் பார்த்தேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணுமா? எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்கிறீங்கள, உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணுமா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணுமா? ஆ உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா ஒரு எட்டு பொருள்கள் இருக்குது.
அந்த எட்டு பொருள்களை நீங்கள் கண்ணு முன்னாடி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. அதிர்ஷ்டம் அப்படின்றது நமக்கு வந்து ஜோதிடத்துலேயும் இருக்குது, கடவுள்கிட்டையும் இருக்குது. கடவுளும் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக கொடுப்பார். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது, ஜோதிட ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்ட ஜாதகமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து அகம் சார்ந்த அதிர்ஷ்டங்களுக்கு ஒன்பதாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? புறம் சார்ந்த அதிர்ஷ்டங்களுக்கு எட்டாம் பாவம். ஓகேங்களா? எட்டாம் பாவம் மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னா, அதாவது எட்டாம் பாவம் ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளணும், நாலாம் பாவத்தை ஆறாம் பாவத்தை பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பண வரவு, பணம் மூலமாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு வகையில் திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பண வரவு உங்களுக்கு வரும். லாட்ரியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தூரத்து சொந்தக்காரங்க ஏதோ சொத்து எழுதி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண அதிர்ஷ்டம் எட்டாம் பாவம் கொடுக்கும். ஓகேங்களா? அதே போல் ஒன்பதாம் பாவம் கடவுள் பாவம் உங்களுக்கு ஒற்றைப்படை பாவ தொடர்புகளில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படின்னு அந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கும்போது உங்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு ஏகாந்த நிலை, ஓகேங்களா, ஒரு பரவச நிலை, அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கொடுக்கும். அது கடவுளாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், இல்லை ஒரு பிடிச்ச பொண்ணாக இருக்கலாம், லவ் பண்ணலாம். அந்த லவ்வர் மேலேயே ரொம்ப கவனம் வச்சு அவங்க பின்னாடியே கூட சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, எந்த குற்றமும் பண்ண மாட்டாங்க, ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு பையன் காதலிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை இல்லையா? அந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு பின்னாடி சுற்றிட்டு இருப்பான். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஜாலியான வாழ்க்கை. அவங்க அவங்க வீட்டிலேருந்து ஒரு ப்ரெஷர் இருக்காது. நீ சம்பளத்தை கொண்டு வந்து வீட்டில் குடுறா அப்படின்னு கேட்க கேட்க மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவே நல்லா சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களா, சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்களா இந்த ஒன்பதாம் பாவம் ஒற்றைப்படை பாவ தொடர்புகளோட தொடர்புல இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு வகை அதிர்ஷ்டம். ஓகேங்களா? அதே போல் பணம் கிடைக்கிற எட்டாம் பாவம் ஒரு வகை அதிர்ஷ்டம். இதுதான் அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அதே போல் லக்னம் நல்லா இருந்தால் ஒரு வகை அதிர்ஷ்டம், அஞ்சாம் பாவம் நல்லா இருந்தால் ஒரு வகை அதிர்ஷ்டம்னு நிறையா அதிர்ஷ்ட விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஒருத்த ஒருத்தங்க இறக்குறப்போ அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நைட்டு போய் படுத்து காலையில் எந்திரிக்காமல் போகிறது, இல்லை திடீர்னு சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்து அப்படியே எப்படி சாஞ்சிடுறது, அது ஒரு வகை அதிர்ஷ்டம். எந்த கஷ்டம் இல்லாமல் படுத்து நாலு பேர் நம்மளை பார்த்து ஏழு தடவை ஆஸ்பத்திரி போய் பாத்ரூம் கூட பெட்லேயே போயிட்டு அந்த மாதிரி படுத்து கஷ்டப்படாமல் திடீர்னு போகிறது கூட ஒரு வகை அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் கூட எட்டாம் பாவத்தை மூணாம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கும்போது கிடைக்கும். இது மாதிரி பல வகையான அதிர்ஷ்டங்கள் நமக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாமே கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. ஓகேங்களா? நம்ம கண்ணுக்கு வந்து பணம் மட்டும்தான் தெரியும். நிறைய பணம் இருந்தால் அது அதிர்ஷ்டம்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை, பல வகையான அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அதில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேணுமா?
ம் அதிர்ஷ்டம் யார் கொடுக்க முடியும் நமக்கு? ஒரு உயிரோடு இருக்க ஒரு மனுஷங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்க முடியுமா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணும்னா சில பொருட்கள் இருக்குது. நான் எட்டு பொருளை தேர்ந்தெடுத்திருக்கேன். அந்த எட்டு பொருளை நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம். என்ன அந்த எட்டு பொருள்? காமதேனு. காமதேனுவை பார்த்தா அதிர்ஷ்டமா? காமதேனுனா என்ன? பசுமாடு தானுங்க. ம் பசு கன்றோடு இருக்கிற பசுமாடு. எத்தனை பால்காரங்க காமதேனுவை டெய்லி பார்க்காம இருக்காங்க? கன்றோடு இருக்கிற பசுவை தானே அத்தனை பால்காரங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்களில் எல்லா தோட்டம் துறவு வச்சுருக்கவங்க ஒரு பசுமாடு வச்சுருப்பாங்கல்ல, அது கண்ணுக்குட்டியோடு தானே இருக்கும். அதை டெய்லி பார்க்குறாங்க தானே. அவங்களுக்கெல்லாம் என்ன அதிர்ஷ்டம் வந்துடுச்சு? ஆ நீங்கள் வந்து அதுவும் அது வந்து பித்தளை பிராஸில் பசுமாடு அந்த சிலையை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி அது அப்போ வாங்க முடியலைனாலும் ஒரு படம், காமதேனு படத்தை நீங்கள் செவுத்துல ஒட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். வேணா கேட்போமாங்க, எத்தனை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவோ பேர் நீங்கள் தோட்டம் துறவோடு இருப்பீங்க. உங்கள் அதெல்லாம் இல்லை, வெறும் பால்காரர், சிட்டியில் இருக்கிற பால்காரர், அவங்க வீட்டில் மா பசுமாடும் கண்ணும் இருக்கும்ல, அதுதான் காமதேனு. அதை பார்த்ததில் வாழ்க்கை முழுக்க அந்த பால்காரரோட அப்பா அப்பா வச்சுருந்துருப்பார், பால்காரர் பிறந்ததுலேருந்து பார்த்துருப்பாரு. இன்றைக்கி ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும். அவருக்கு என்ன அதிர்ஷ்டம் வந்துருச்சு? ம் எங்கிருந்தாவது கவரில் பணத்தை கட்டி கொண்டு வந்து கடவுள் கூரை பிச்சு வீட்டுக்குள்ளே போட்டாரா? இல்லை டெரஸ் இருக்கிற வீ வீடாக இருந்து டெரஸ் இருக்கிற வீடாக இருந்தால் கதவுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிட்டாரா? என்ன அதிர்ஷ்டங்க கிடச்சிருச்சு வாழ்க்கையில்? வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படின்னு தனியாவா தெரியும்? ஒவ்வொரு விஷயம் அதிர்ஷ்டம். நல்ல மார்க் எடுத்தால் அதிர்ஷ்டம். ஆ நல்ல கார் வாங்குனீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் சொல்வார், அவனுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பாருப்பா, இவன்லாம் இந்த கார் வாங்குவான்னு நம்ம நினச்சோம், எப்படி போகிறான் பாரு பொண்டாட்டி பிள்ளையோட, சொல்கிறாரா இல்லையா? அவருக்கு அது உங்களுக்கு வந்த அதிர்ஷ்டம். ஓகேயா? முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு எண்பதாயிரம் ரூபாய் வந்தால் அதிர்ஷ்டம். புரிஞ்சதுங்களா? எதுங்க அதிர்ஷ்டம்னு என்ன இருக்குது தனியாக? ஒன்று நம்ம காமதேனுவை பார்த்தா நமக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டம், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களோட சந்தோஷம். உங்களோட சந்தோஷத்தோட அளவு ஜாஸ்தி ஆச்சுன்னா அது அதிர்ஷ்டம். இனி நான் காமதேனுவை பார்த்தா அதிர்ஷ்டம் வரும், வந்து பேப்பரில் ஒட்டி வச்சுக்கிட்டா அதிர்ஷ்டம் வரும் எல்லாம் இல்லை. சந்தோஷமாக இருந்தாலே அதிர்ஷ்டம். கடவுளை தெய்வமே எனக்கு நிம்மதியை கொடு அப்படின்னு வேண்டுங்க, அவர் கொடுப்பார். அதுதான் அதிர்ஷ்டம். ஓகேங்களா? இந்த காமதேனுவையெல்லாம் பார்த்தா அதிர்ஷ்டம் வந்து சேர்ந்துராது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது மட்டும் இல்லை, இன்னும் எட்டு ஒரு பொருள் தான் நான் சொல்லியிருக்கேன், இன்னும் ஏழு இருக்குது. அடுத்தடுத்த பதிவில் நான் அது சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.